நீங்கள் 3 மாத காலத்தில் உங்களோட ஆவரேஜ் டைம் என்ன, எஃபர்ட்ஸுக்கான டைம் என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். அந்த ஆவரேஜ் டைம் அப்படிங்கிறது 5 to 6 hours அப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன உங்கள் ஆவரேஜ் டைமாக ஃபைண்ட் அவுட் பண்ணுறீங்களோ அதை அப்படியே double the increase as a double, அப்படியே அதை 2 மடங்காக அதை இன்க்ரீஸ் பண்ணணும் இன்னையிலிருந்து, இந்த நிமிஷத்திலிருந்து. ஏன்னா நல்லது செய்யறதுக்கு நாளையிலிருந்து அப்படின்லாம் தள்ளி போட முடியாது. நம்ம வெற்றிக்கு பக்கத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஒரு உந்து உந்தி தான் நம்ம ஓடி ஆக வேணும். அப்போ கடந்த 3 மாத காலமாக உங்கள் தயாரிப்பின் சராசரி காலம் என்னவோ அந்த காலத்தை அப்படியே இரட்டிப்பாக்குங்க. அப்போ உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய காலத்தை 2 மடங்காக்க முடியாது, ஆனால் உங்கள் உழைப்பை 2 மடங்காக்க முடியும். உழைப்பை அதிகரிப்பதன் மூலமாக உங்களுக்கு முன்னால் இருக்கிற நாட்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க முடியும். அப்போ இந்த விஷயத்தை கவனமாக மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போவுமே டைம் is unbiased resource. இந்த உலகத்தில் நேரம் என்பது மட்டும்தான் யாருக்கும் எந்த பாரபட்சமும் இல்லாமல் எல்லோருக்கும் சமமாக வழங்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு வளம். அந்த வளத்தை சரியாக பற்றி கொண்டவன் வெற்றி பெற்றான். அந்த வளத்தை பயன்படுத்த தவறியவர்கள் தோல்வி பெறுகிறார்கள். இது நிதர்சனம்.